இன்னைக்கு வந்து நீங்க ஜெய்ஷாவை போட்டிருக்கிறீங்க. சௌரவ் கங்குலி மாதிரி ஒரு திறமைசாலி இந்தியன் கேப்டன் தூக்கிட்டு ஜெய்ஷாவை போட்டிருக்கிறீங்க. ஏன்னா சௌரவ் கங்குலி பிஜேபியில சேர மறுத்துட்டார். எல்லாத்தையும் பண்றது இந்த ஜெய்ஷா தான். அது அரசு, அது வாரிசு இல்லைன்னா எது வாரிசு? தகுதியே இல்லாத ஒருத்தரை போர்டு கவுன்சில் கிரிக்கெட்டுக்கு சீஃபா செக்ரட்டரியா போட்டிருக்கிறீங்க. எல்லாருக்கும் வணக்கம். இது ஒரு எனக்கே ஒரு இன்ப அதிர்ச்சி. நான் வெளிநாட்டில் இருந்தபோது தலைவர் செல்வ பெருந்தகை, ரூபி மனோகர், எங்கள் செக்ரட்டரி அஜய்குமார் இன்சார்ஜ் வந்து எனக்கு இந்த பதவியை கொடுத்துருக்காங்க, நியமனம் பண்ணியிருக்கிறாங்க. இது மூலமாக செக்யுலர் ப்ராக்ரஸிவ் அலையன்ஸ் டிஎம்கே தலைமையில் இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற கூட்டணியில் 40க்கு 40 நாங்கள் ஜெயிப்போம். அதுக்காக நாங்கள் வேலை செய்வோம். அதுக்காக உங்களோட ப்ரெஸ்ஸோட கம்ப்ளீட் சப்போர்ட் எங்களுக்கு வேணும். எங்கள் டீம்லேருந்து உங்களோட டெய்லி இன்ட்ராக்ஷன் இருக்கும். அடுத்த வாரத்துலேயும் டெய்லி சத்யமூர்த்தி பவனில் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் இருக்கும். அங்கங்கே டிஸ்ட்ரிக்ட்லேருந்தும் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் இருக்கும். எங்கள் சைட்லேருந்து ஃபுல் சப்போர்ட்டும் இருக்கும். நேஷ்னல் மீடியா வந்து பல ஊழல்களை வந்து முழு பூசணிக்காவை சோத்துல மறைக்கிற மாதிரி மறைச்சிடுறாங்க. ஆனால் தமிழ்நாட்டு ஊடகம் அப்படி கிடையாது. உண்மையை உண்மையாக போட்டுடுவீங்க. இது மாதிரி இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு லிஸ்ட் வந்திருக்குது. செவரல் நூறு கோடி, ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் க்ரோர்ஸை பிஜேபி வாங்கி யாருக்கெல்லாம் CBI, ED, income tax notice வந்திருக்குதோ அவங்கெல்லாம் வந்து இதுக்கு முன்னாடி கட்சிக்கு இதே கொடுத்தது கிடையாது, டொனேஷனே கொடுத்தது கிடையாது. அவங்க அவங்களுக்கு சிபிஐ, இஐடி நோட்டீஸ் வந்த உடனே அவங்க போய் கோடிக்கணக்கில் கொடுத்துருக்குறாங்க. தமிழ்நாட்டிலையும் பல நிலவரம் இருக்குது. இது நியூஸ் மினிட், நியூஸ் லாண்ட்ரிங்கிறது வந்து எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காங்க. இன்னும் அந்த எலக்டோரல் பாண்டோட லிஸ்ட்டு கூடிய சீக்கிரம் சுப்ரீம் கோர்ட் ஆணைப்படி எலெக்ஷன் கமிஷன் வந்து பப்ளிஷ் பண்ணுன்னு தெரியும். அந்த லிஸ்ட்டு வெளில வந்ததுன்னா நாங்கள் ஊழலே இல்லாத பிஜேபி யார்கிட்டலாம் டொனேஷன் வாங்கியிருக்கிறாங்க, கார்பரேட் கிட்டேக்கில் தமிழ்நாட்டையும் இந்தியாவையும் வித்துட்டாங்கிறது மக்களுக்கு புரியும். அதை நாங்கள் எடுத்து சொல்லுவோம். மக்கள் வரைக்கும் கொண்டு போக வேண்டியது உங்கள் கடமை. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இடம் கைகளாக வேலை செய்வோம் மக்கள் நலத்துக்காக.
சார், இன்னைக்கு மோடி அவர்கள் தமிழ்நாடு வந்திருக்காரு.
தமிழ்நாடு எல்லாரையும் welcome பண்ணுறது, நாங்கள் மோடியும் welcome பண்ணுறோம். தமிழ்நாட்டுக்கு வர விசிட்டர்ஸு அவர் வந்திருக்கிறாரு, விசிட்டர் வந்திருக்கிறாரு. திருப்பூரில் பெரிய மீட்டிங் போடுறாரு. திருப்பூரில் ரொம்ப நாளாக இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல் கட்டுறேன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. இது வரைக்கும் இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டலுக்கு லேண்டை கூட சரியாக பண்ணலை. மதுரை மாதிரி எய்ம்ஸை பண்ணாமல் இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டலை கட்டுவாருன்னு நம்ம நம்புகிறோம். 10 வருஷத்தில் கட்டாதவர் இன்னொரு 5 வருஷத்தில் கட்டிட போகிறாரா? அதே மாதிரி திருப்பூரில் அவங்களுக்கு சப்போர்ட் இருக்குன்னு பண்ணுறாங்க. திருப்பூரில் இருக்கிற கார்மெண்ட் யூனிட்ஸுக்கு எவ்வளோ கஷ்டங்கிறத யூடியூப் மூலமாக நான் பல இடத்துல பேசியிருக்கிறேன். இவ்வளோ தூரம் வந்து கோடிக்கணக்கில் பண்ணி குதிரை பேரம் பண்ணுறவங்க ஆட்சி மக்களுக்கும் அந்த நிட்வேர் இண்டஸ்ட்ரிக்கும் ஏதாவது செஞ்சால் நல்லாயிருக்கும்.
ஐயா, காங்கிரஸ் டிஎம்கே அலையன்ஸ் கொஞ்சம் இழுபறியில் இருக்கிற மாதிரி டாக் இருக்கு. ஃபைனலைஸ் ஆகுமா?
இழுபறியே கிடையாது. இங்கே டிஎம்கே லீடர்ஷிப்பில் டெஃபினட்டாக காங்கிரஸ் கூட்டணி இருக்கும். 40க்கு 40 நாங்கள் ஜெயிப்போம். இந்தியா அலையன்ஸுக்கு பலமாக இருக்கும். 2004 தமிழ்நாட்டில் 40க்கு 40 ஜெயிச்சு காங்கிரஸ் வந்து United Progressive Alliance government form பண்ணாங்க இதே திமுகவோட. அதனால டெஃபினட்டாக சுமூகமாக முடியும். இது நானும் நீங்களும் பேசுறது கிடையாது, கட்சி தலைமைகள் ரெண்டும் பேசி முடிவெடுப்பாங்க.
Senior to meet CM, honourable CM.
Sir,
CM பார்ப்பீங்களா? திமுக தலைவரை பார்க்குறீங்களா?
இன்னைக்கு அவர் பிஸியாக இருப்பார், நாளைக்கு டெஃபினட்டாக பார்ப்பேன்.
சார், அமித்ஷா அவர்கள் வந்து காங்கிரஸ் மற்ற இந்தியா கூட்டணியில் இருக்கிறவங்கெல்லாம் குடும்ப பின்னணியிலிருந்து வராங்கன்னு சொல்லிட்டு.
நாளைக்கு பிஸி.
அப்போ ஜோதிராதித்ய சிந்தியா எந்த குடும்பம் சார்? இங்கேருந்து குதிரை பேரம் பண்ணி வாங்கிட்டு போனவங்கன்னா எந்த குடும்பம்? இதெல்லாம் குதிரை பேரம் பண்ணுறதுக்கு முன்னாடியே 40 பேருக்கு மேலே இதில் இருக்கிறாங்க, பதவியில் இருக்கிறாங்க. ஜெய்ஷா எந்த இடத்துல டெஸ்ட் மேட்ச் ஆடினாரு? என்னைக்கு பேட்டை பிடிச்சி குஜராத்துக்கு பேட்டிங் ஆடி இருக்கிறாரா, இல்லை ராஜ்கோட்டுக்கு ஆடி இருக்கிறாரா, இல்லை சௌராஷ்டிராவுக்கு ஆடி இருக்கிறாரா? மைக்கேல் பின்னிங்கிறவரை பிரசிடெண்ட்டாக போட்டிருக்காங்க. நீங்கள் எந்த மீட்டிங்கையாவது பின்னியை பார்த்துருக்கீங்க அப்படின்னா சொல்லுங்க. சும்மா பின்னியை அலங்காரத்துக்காக அப்பப்போ ஸ்டேடியமில் காட்டுறாங்களே தவிர எல்லாத்தையும் பண்ணுறது இந்த ஜெய்ஷா தான். அது அரசு, அது வாரிசு இல்லைன்னா எது வாரிசு? தகுதியே இல்லாத ஒருத்தரை போர்டு கவுன்சில் கிரிக்கெட்டுக்கு சீஃபாக செக்ரட்டரியாக போட்டிருக்கிறீங்க. அதே மாதிரி ஏஷியன் கவுன்சிலில் நார்மலாக பிரசிடெண்ட்டாக ரெப்ரசன்ட் பண்ணணும் ஜக்மோகன் டால்மியா காலத்துலேருந்து. இன்னைக்கு வந்து நீங்கள் ஜெய்ஷாவை போட்டிருக்கிறீங்க. சௌரவ் கங்குலி மாதிரி ஒரு திறமைசாலி இந்தியன் கேப்டன் தூக்கிட்டு ஜெய்ஷாவை போட்டிருக்கிறீங்க. ஏன்னா சௌரவ் கங்குலி பிஜேபியில் சேர மறுத்துட்டார்.
சார், மத்திய போதைப் பொருள் கடத்தல் வழக்குல திமுக தலைமை நிர்வாகியை வந்து திமுக காரர்கள் நீக்கி இருக்கு.
சார், அது வந்து சட்டம் தன் கடமையை செய்யும்.
இதை பத்தி என்ன சொல்றீங்க? இல்ல, திமுக நீக்கி இருக்கு, என்ன கருத்து?
அதான் நான் என்ன சொல்றேன்னா, இருங்க நான் சொல்றேன். UPA 2ல அலிகேஷன் வந்தோடனே பல பேர் ரிசைன் பண்ணாங்க, பல அமைச்சர்கள் ரிசைன் பண்ணாங்க, காங்கிரஸ் அமைச்சர்களும் ரிசைன் பண்ணாங்க, திமுக அமைச்சரும் ரிசைன் பண்ணாங்க. இப்போ வந்து ஓப்பனாக வெளில வந்துருச்சு. சிபிஇடி இன்கம் டேக்ஸை துஷ்பிரயோகம் பண்ணது ஒரு வந்துருச்சு. இது வரைக்கும் எந்த மினிஸ்டரும் ரிசைன் பண்ணலை. அதே மாதிரி எலக்டோரல் பாண்ட் ஜட்ஜ்மெண்ட் வந்து சுப்ரீம் கோர்ட் கொடுத்து 10 நாளைக்கு மேலே ஆகுது. இது வரைக்கும் பிஜேபி அதை பற்றி ஏன் வாய மௌனம் சாதிக்கிறாங்க? இது சாதாரண இது நீங்கள் வந்து வழக்கு போட்டதுக்கே நாங்கள் ரத்து பண்ணிட்டோம். அங்கே ஃபுல் பெஞ்ச் கான்ஸ்டியூஷனல் ஜட்ஜ் கொடுத்துட்டாங்க. நீங்கள் கான்ஸ்டியூஷனை துஷ்பிரயோகம் பண்ணீங்கன்னு கொடுத்துருக்குறாங்க. இந்த கான்ஸ்டியூஷனுக்கு துஷ்பிரயோகம் பண்ணதை நீங்கள் ஏன் அதை பற்றி பிரதமரோ இல்லை எந்த பிஜேபி மினிஸ்டரோ இது வரைக்கும் பேசலை?